கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. Sriman Narayaneeyam Dasakam முப்பத்தி நான்கு. தசகம் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஆறு வரை ஒன்பதாவது பாகவத ஸ்கந்த சாரம். அதாவது அம்பரீஷ சரித்தம், ஸ்ரீ ராமாவதாரம், ஸ்ரீ ராமச்சரிதம், பரசுராமாவதாரம் ஆகியன ஒன்பதாவது பாகவத ஸ்கந்த சாரம். Sriman Narayaneeyam Dasakam முப்பத்தி நான்கு. ஸ்ரீராமச்சரித வர்ணனம், ஸ்ரீ ராமாவதாரம். அதன் பின்னர் ரிஷ்யசிருங்க முனிவர் தசரதர் வேண்டுகோளின்படி புத்திர காமேஷ்டியாகம் நடத்தினார். அதில் கிடைத்த உத்தமமான பாயாசத்தை தசரதருக்கு கொடுத்தார். அவரது மனைவியர் மூவரும் அந்த பாயாசத்தை உண்டு கர்ப்பம் தரித்தனர். ராவணனை வதம் செய்வதற்காக தேவர்கள் வேண்டியதால் தாங்கள் அந்த மூவரிடமும் பரதன், லக்ஷ்மணன் மற்றும் சத்ருக்னனோடு ராமனாக அவதரித்தீர்கள் அல்லவா? ஈசா, உங்கள் தந்தையின் சொல்லால் கோதண்டம் ஏந்தி லக்ஷ்மணனால் பின்தொடரப்பட்டு விஸ்வாமித்ர முனிவருடன் மகாயாகத்தை காப்பதற்காக சென்றீர்கள் அல்லவா? விஸ்வாமித்ர முனிவரால் உபதேசிக்கப்பட்ட பலா, அதிபலா என்கின்ற இரண்டு மந்திரங்களால் வழிநடந்த களைப்பு தீர்ந்தவராய் மனிதர்களை காப்பாற்றுவதற்காக விஸ்வாமித்ர முனிவருடன் அவருடைய வார்த்தைகளை கொண்டு பானங்களால் தாடகையை கொன்று அந்த மகரிஷியிடமிருந்து அஸ்திரங்கள் பலவற்றையும் பெற்றுக்கொண்டு சித்தாசிரமம் என்று பெயருடைய விஸ்வாமித்திர முனிவருடைய தபோவனத்தை அடைந்தீர்களல்லவா? தாங்கள் யாக ஆரம்பத்தில் பானங்களை கொண்டு மாரீச்சனை துரத்தினீர்கள். அதன் பின்னர் மற்ற ராட்சசர்களையும் கொன்று வழியில் பாததூளியால் அகல்யையை பரிசுத்தமாகச் செய்தீர்கள். சாபத்தினால் கல்லாக கிடந்த அகலிகை என்பவள் தங்கள் பாதம் பட்டதும் பெண்ணாக மாறினாள். அதன் பின்னர் ஜனகரின் அரண்மனையை அடைந்து சிவதனுசை முறித்தீர்கள். சாக்ஷாத் லக்ஷ்மி தேவியும் பூமாதேவியின் பெண்ணான சீதையை அடைந்தீர்கள். அவரவர் பத்தினிகளுடன் கூடிய மூன்று வீர சகோதரர்களுடன் தங்கள் ராஜ்யமான அயோத்தியாவுக்கு திரும்ப புறப்பட்டீர்கள் அல்லவா? பிருகுவம்சத்திற்கு திலகம் போன்ற பரசுராமர் தனது கோபத்தால் மெய்மறந்தவராய் உங்களை வழிமறைக்க, அதன் பின்னர் அவருடைய தேஜஸையும் தங்களிடத்தில் புகச் செய்து சென்றார். அதன் பின்னர் அயோத்தியாவிற்கு சென்றீர்கள். ஹே சுந்தர ரூபியான பகவானே, அங்கு பத்தினியான சீதாதேவியுடன் சுகமாக வசித்தீர்கள். பின் ஒரு நாள் பரதன், சத்ருக்னன் ஆகியோர் தங்களது மாமா வீட்டிற்கு சென்றிருந்த பொழுது தங்களது தந்தையால் ஆரம்பிக்கப்பட்ட தங்களுடைய பட்டாபிஷேகம் கைகேயி மன்னனின் பெண்ணான கைகேயியால் கெடுக்கப்பட்டதல்லவா?
தங்கள் தந்தையின் சொல்படி கையில் வில்லேந்திக் கொண்டு தம்பியோடும் தங்கள் மனைவியோடும் கூடினவராய் காட்டிற்குச் செல்ல விரும்பினீர்கள். அப்பொழுது தங்கள் வழியில் தங்களை பின்தொடர்ந்த நாட்டு மக்களை திருப்பி அனுப்பிவிட்டு குகனுடைய இருப்பிடத்தை அடைந்தீர்கள். அங்கு மரவுரியும் ஜடாமகுடத்தையும் தரித்தீர்கள். தோணியைக் கொண்டு கங்கையை கடந்து வழியில் அருகில் இருந்த பரத்வாஜ முனிவரை வணங்கி அவருடைய சொல்லின்படி சித்திரக்கூட மலையில் வெகு சௌக்கியமாக வசித்தீர்கள் அல்லவா? ஈசா, பரதன் வாயிலாக உங்களது தந்தை புத்திரனின் பிரிவால் வருந்தியவராக ஸ்வர்க்கத்தை அடைந்து விட்டார் என்று கேட்டு அதனால் தவித்தீர்கள். அவருக்கு தர்ப்பணம் செய்து பரதனிடத்தில் உங்கள் பாதுகையையும் பூமியையும் ஒப்படைத்தீர்கள் அல்லவா? அதன் பின்னர் அத்ரிமுனியை நமஸ்கரித்து மிக விஸ்தாரமான தண்டகவனத்திற்கு சென்றீர்கள். அங்கு பயங்கரமான சரீரத்தை உடைய விராதன் என்கின்ற ராட்சசனை கொன்றீர்கள். சரபங்க முனிவருக்குரியதான மோட்சத்தையும் மிக அழகாக கொடுத்தீர்கள் அல்லவா? தவசிகளான முனிவர்களுடைய நன்மைக்காக அவர்களுக்கு பிரியத்தை செய்ய விரும்பிய தாங்கள் எல்லா ராட்சசர்களுடைய வதத்தையும் செய்வதற்காக பிரதிஜை செய்தீர்கள். அதன் பின்னர் அகஸ்திய முனிவரை நமஸ்கரித்து அந்த அகஸ்திய முனிவரால் சிறந்த வைஷ்ணவ வில்லும் பிரம்மாஸ்திரமும் பெற்றுக்கொண்டீர்கள். அதன் பின்னர் மறுபடியும் வழியில் தங்களது தந்தையின் சிநேகிதரான ஜடாயுவைக் கண்டு மிக்க சந்தோஷத்துடன் கோதாவரி நதிக்கரையின் பஞ்சவடியில் பத்தினியான சீதாதேவியுடன் சுகமாக வசித்தீர்களல்லவா? ஒருவராலும் ஒரு பொழுதாலும் கெடுக்கப்படாத பராக்கிரமம் உடைய தாங்கள் காமவிகாரத்தால் மதியிழந்து தங்கள் பக்கத்தில் வந்த சூர்பனகையின் பிரார்த்தனைகளால் பொறுமை இழந்தீர்கள். அவளை லக்ஷ்மணிடத்தில் அனுப்பிவித்து மிக்க கடுங்கோபம் உடைய அந்த லக்ஷ்மணனால் மூக்கறுக்கப்பட்டவளான அவளைக் கண்டு கோபம் அடைந்த மனதோடு கூடினவர்களான தன்னை எதிர்த்து வந்த கர்ணையும் தூஷணையும் திருஷரசையும் பதினாயிரத்துக்கும் மேலான ராட்சசர்களையும் அப்பொழுதே கொன்றீர்கள் அல்லவா? சகோதரியான சூர்பனகை சொன்னதை கேட்டு சீதையை பற்றி தெரிந்து கொண்ட ராவணன் மிகவும் பரவசம் அடைந்தான். மாரீச்சனை மாயமானாகச் செல்ல ஆணையிட்டான். தாமரை போன்ற கண்களை உடைய சீதாதேவி அந்த மாயமானுக்கு ஆசைப்பட்டாள். அவளுடைய விருப்பத்திற்காக அதனை பின்தொடர்ந்து சென்றீர்கள். பாணங்களை கொண்டு அதனை அடித்து கொன்றீர்கள் அல்லவா? அந்த மாரீச்சனுடைய கபடமான சத்தத்தால் அழுகுரல் கேட்டு தங்கள் சகோதரனான லக்ஷ்மணனை வெளியே அனுப்பிய அந்த சீதாதேவியை ராவணன் அபகரித்துச் சென்றான் அல்லவா?
அதனால் தாங்கள் வருத்தமடைந்தீர்கள். ஆயினும் அந்த ராவணனை கொல்ல ஓர் உபாயம் கிடைத்தது என்று மனதில் இந்த விதம் என்று சொல்ல முடியாத சந்தோஷத்தை அடைந்தீர்களல்லவா? அதன் பின்னர் தாங்கள் சீதாதேவியை தேடிச் சென்றீர்கள். வழியில் ஜடாயுவை கண்டீர்கள். அவர் ராவணன் என்னை கொன்று தங்கள் பத்தினியை அபகரித்துச் சென்றான் என்று சொல்ல கேட்டீர்கள். அதன் பின்னர் அவர் ஸ்வர்கலோகம் அடைந்தார். அவருக்கு செய்ய வேண்டிய கிரியைகளை செய்தீர்கள். அதன் பின்னர் உங்களை பிடித்து கொண்ட அந்த கபந்தனை கொன்றீர்கள். பம்பா தீரத்தில் சபரியை பார்த்தீர்கள். பம்பை நதிக்கரையில் சபரியை பார்த்து அதன் பின்னர் ஹனுமானையும் கண்டு அளவற்ற ஆனந்தம் அடைந்தவராய் மிகவும் மன சந்தோஷம் அடைந்தீர்கள் அல்லவா? ஓ குருவாயூரப்பா, தாங்கள் என்னை காப்பாற்ற வேண்டும். முப்பத்தி நான்காவது தசகத்தில் பத்தாவது ஸ்லோகத்தை சொல்வதால் கவலைகள் நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. ஹரி ஓம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமைவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ ஜனார்தனா.